Welcome to Raha home. நான் அனு. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஆடி அமாவாசை தான். இந்த ஆடி அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா எல்லா அமாவாசையும் மாதிரி கிடையாது. மூணு அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா இயர்லி வந்து நீங்கள் கும்பிடணும். ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இந்த மூணு அமாவாசை மட்டுமாவது நம்ம கும்பிடலாம். இது வந்து திதி தெரியும் அப்படின்னா நீங்கள் திதிக்கும் வந்து அவங்களுக்கு கும்பிட்டுக்கலாம். பட் வந்து திதி எனக்கு தெரியாது அப்படின்றவங்க இந்த மூணு அமாவாசையில் ஏதாவது ஒரு அமாவாசை வந்து இயர்லி ஒன் பிளான் பண்ணிவிட்டு நீங்கள் புனித தலங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் திதி கொடுக்கலாம். அதாவது ராமேஸ்வரம், அப்புறம் வந்து கடல் ஏரியாங்களில், அப்புறம் ஆற்றுகளுக்கு ஓரங்களில் வந்து கோயில் இருக்கும் இல்லைங்களா, அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து திதி கொடுப்பாங்க. ஸோ வந்து பசங்களோட அப் அப்பா அம்மாங்களுக்கு மட்டும் தான் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பொண்ணுங்க மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னா பொண்ணுங்களும் வந்து திதி கொடுக்கலாம். ஸோ அங்கே போய் நம்ம ஐயர்கிட்ட சொல்லிட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க திதி கொடுப்பாங்க. இவ்வளோ சார்ஜஸ் அப்படின்ற மாதிரி பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் வந்து வீட்டிலே வந்து ஆடி அமாவாசைக்கு சாமி கும்பிடுவோம். திதிக்கு மட்டும் பார்த்திங்கன்னா பக்கத்தில் எங்களுக்கு பவானி பக்கத்தில் இருக்குது. ஸோ அங்கே போய் திதி கொடுத்துட்டு வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி விரதம் விடுவோம். இந்த மாதிரி சமைக்கும் போது வெஜிடபிள்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வெள்ளைப்பூடு சேர்க்காம நம்ம வந்து இந்த விரதத்துக்கு சமைக்கும் போது சமைக்கணும். இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஐயர் வந்து அப்படி சொன்னாங்க. வெங்காயம் வெள்ளைப்பூடு சேர்க்காம நீங்கள் வந்து விரதத்துக்கு சமைச்சாதான் அவங்களுக்கு போய் சேரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது ஒரு நாங்கள் பாயிண்டாக எடுத்துகிட்டு இப்போ வந்து அந்த மாதிரிலாம் சேர்க்கறது கிடையாது. ப்ளஸ் நம்ம என்ன நம்மளால் என்னென்ன செய்ய முடியுமோ செஞ்சு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி உணவுகளும் நம்ம சமைக்கலாம். சமைச்சிட்டு இந்த மாதிரி இலை விரித்து அப்புறம் வந்து விளக்கு போட்டுக்கணும். வெத்தலை பாக்கு, அப்புறம் வாழைப்பழம், அந்த மாதிரி ஒன்பது பொட்டு வச்சு கும்பிடலாம். இல்லை உங்கள்கிட்ட ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபோட்டோ வச்சு கும்பிடலாம். இந்த ஒன்பது பொட்டு ஏன் வைக்கிறாங்கன்னா முன்னோர்கள் எல்லாருக்குமே சேர்த்து வைக்கிறதுக்காக இந்த மாதிரி வச்சு கும்பிடுறது. எங்கள் வீட்டில் வந்து அப்படி தான் வந்து சொல்லி கும்பிடுவாங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் வச்சுருந்தேன், எல்லா காய்கறியும் போட்டு சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணியிருந்தேன். வாழைக்காய் வந்து இன்றைக்கி எதுலையாவது நம்ம சேர்த்துக்கணும், வாழை பொருட்கள் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ நான் வாழைக்காய் வந்து ஃப்ரை பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட் அப்பளம், பருப்பு பாயாசம் ரெடி பண்ணியிருந்தேன். வடை வந்து ரெண்டு வடையுமே போட்டிருந்தேன், உளுந்த வடை, கடலை வடை ரெண்டுமே செஞ்சுருந்தேன். ஸோ எல்லாமே நான் வீட்டில் தான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். மேக்ஸிமம் வந்து கடையில் வாங்கி சாம் அவங்களுக்கு வச்சு கும்பிட மாட்டேன். என்னால் என்ன முடியுமோ அதை வந்து நான் சமைச்சு விரதம் விடுறதா என்னோடய பழக்கம். பட் வந்து இந்த இத்தனை வருஷம் நான் விரதம் விட்டுட்ருக்கோம், இது வரைக்கும் என்னால் முடியல அப்படின்ற ஒரு நிலமை வந்தது கிடையாது. அந்தளவுக்கு வந்து நான் சாமி கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம விரிச்சிட்டா அவங்க வந்து சாமி கும்பிடுவாங்க. வீட்டில் வந்து அவங்க யார் கும்பிட்றாங்களோ அவங்க தான் வந்து பூஜை பண்ணணும். ஸோ அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து எங்கள் வீட்டில் பூஜை பண்ணுறாங்க. ஸோ பூஜை பண்ணி இந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த பக்கம் குட்டியாக ஒரு இலை வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது வந்து காகத்துக்காக நம்ம வைக்கிறது, பித்ருக்களுக்கு வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்காக முதல்ல எப்பயுமே வந்து அந்த அவங்களோட இலைக்கு தான் முதல்ல வைக்கணும். நெக்ஸ்ட்டு தான் நம்ம இலைக்கு வந்து இவங்க இது வந்து இந்த இலை யாருன்னா இவங்க சாப்பிட்றதுக்கு, எங்கள் வீட்டில் உள்ளவங்க வந்து சாப்பிட்றதுக்காக இலை போட்டிருக்கோம். ஸோ ரெண்டையுமே படையல் போட்டு சாமி கும்பிட்டுட்டு நீர் விழா விட்டு நெக்ஸ்ட் அந்த காகத்துக்கு சாப்பாடு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் அந்த செம்பு தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதையும் கொண்டு போய் நம்ம எங்கனக்குள்ளே வந்து காகத்துக்கு சாப்பாடு வைக்க போகிறோமோ அந்த இடத்துல தண்ணியை ஊற்றி விட்டுட்டு அந்த சாப்பாடை வச்சிடணும். காகம் வந்து எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் வந்து இவங்க அந்த படையல் போட்டுக்கொள்ள இன்னொரு இலை அதில் வந்து இவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் வீட்டில் உள்ள எல்லா மெம்பர்ஸும் சாப்பிடலாம். இதுதான் வந்து இந்த விரதத்தோட ப்ரொசீஜர். நீங்கள் யார் யார் விரதம் இருக்கீங்களோ எல்லாருமே அந்த மாதிரி அத்தனை இலை போட்டு கூட நம்ம கும்பிட்டுக்கலாம். பட் எங்கள் வீட்டில் அவங்க அம்மா அப்பாவுக்கு மட்டும் தான் விரதம் இருக்காங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு மட்டும் தான் இலை போட்டிருப்போம். எல்லோரும் சாமி கும்பிட்டு துண்ணூறு பூசிட்டு அவங்க விரதம் விட்டக்கப்புறம் நாங்கள் சாப்பிடுவோம். இப்படி தான் வந்து எங்களோட அமாவாசை திதி போகும். எனக்குலாம் அமாவாசை அப்படின்னா எங்கள் அம்மாயி வீடு தான் நான் வரும். மொதல் நாளே நிறையா சமைச்சு வச்சுருவாங்களா, ஸோ அவங்க வீட்டில் ஆள் அதிகமாக வருவாங்கன்னு சொல்லிட்டு நிறையா தான் சமைப்பாங்க. ஸோ சமைச்சதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மறுநாளைக்கு புளி ஊற்றி வச்சு சூடு பண்ணி வச்சுருவாங்க. ஸோ காலையில் அந்த புளி வச்ச வெஞ்சனமும் ப்ளஸ் வந்து அந்த பழைய சாதமும் சாப்பிடும் போது அது ஒரு அமிர்தம் மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு அமாவாசை அப்படின்னா எங்கள் அம்மாயி வீடு தான் எனக்கு ஞாபகம் வரும். உங்களுக்கு அமாவாசை அப்படின்னா வந்துட்டு எங்கே நீங்கள் சாப்பிட்டது ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் பாப்பாங்களும் வந்து பார்த்திங்கன்னா காகத்தை கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவ்வளோதான். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.